Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. செண்பகத்தீவின் அரசனான விக்ரமன் யாரென்றே தெரியாத ஒரு ஒற்றத் தலைவனின் பின்னால் அடர்த்தி மிகுந்த காட்டின் வழியாக கொடி போன்ற பாதையில் பின்தொடர்ந்து சென்றான். விக்ரமனுடைய தீர நெஞ்சம் கூட திக் திக் என்று அடித்து கொண்டது. வழி மிகவும் குறுகலாக, இருபுறத்திலும் அடர்ந்த மரங்கள், அதனுடைய கொடிகள் விக்ரமன் செல்லும்போது உரசியது. முதலில் குதிரையும் பிறகு ஒற்றத் தலைவனும் பின்னால் விக்ரமனும் சென்று கொண்டிருந்தார்கள். எங்கோ வெகு தூரத்திலிருந்து ஒரு உருமல் சத்தம் கேட்டது. அதை கேட்டு குதிரை கனைத்தது. ஒற்றர் தலைவன் அப்போது குதிரையை தட்டி கொடுத்தான். அது நான் இருக்கிறேன், பயப்படாதே என்று சொல்வது போல இருந்தது. ஒரு இடத்தில் மரத்தின் வேரில் கால் தடுக்கி விக்ரமன் கீழே விழுந்தான். ஒற்றர் தலைவன் அவனுடைய கையை பிடித்து தூக்கிவிட்டான். அப்போது விக்ரமனுக்கு உண்டான வியப்புக்கு அளவே இல்லை. ஆஹா, இது எத்தகைய இரும்பு கை! இந்த கையில்தான் எவ்வளவு வலு! இந்த ஒற்றர் தலைவன் சாதாரண மனுஷன் இல்லை, மகா வீரனாக இருக்க வேண்டும். சக்கரவர்த்தி ஒவ்வொரு வேலைக்கும் சரியான ஆளைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று நினைத்தான். இன்னும் எவ்வளவு தூரம் இந்த கொடி வழியாக செல்ல வேண்டுமோ என்று விக்ரமன் எண்ணிய சமயத்தில் சட்டென்று இருள் சிறிது அகன்று வானம் தெரிந்தது. எதிரில் ஒரு கட்டிடம் இருப்பது போல லேசாக புலப்பட்டது. நான் சொன்ன இடத்துக்கு வந்துவிட்டோம். இந்த வீட்டில் இரவை கழிக்கலாம். பொழுது விடிந்ததும் நீர் கிளம்பலாம் என்றார் ஒற்றர் தலைவன். ஆகட்டும், ஆனால் இது யாருடைய வீடு? இப்படிப்பட்ட அடர்ந்த காட்டின் நடுவே யார் வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள்? எதற்காக என்று விக்ரமன் வியப்புடன் கேட்டான். இந்த வீட்டை கட்டியவர் இப்போது இல்லை. அவர் இருந்தபோது இங்கே இவ்வளவு அடர்ந்த காடாகவும் இல்லை. இது பெரிய கதை. ராத்திரி உமக்கு தூக்கம் வராவிட்டால் சொல்கிறேன் என்றார் ஒற்றர் தலைவன். பிறகு அவன் வீட்டை நெருங்கி கதவை இடித்தான். வீட்டின் சமீபத்தில் வந்ததும் விக்ரமன் அது சாதாரண வீடு அல்ல என்பதை கண்டான். சித்திர மண்டபமோ அல்லது சிற்ப கோவிலோ என்று சொல்லும்படி இருந்தது. சற்று நேரத்துக்கெல்லாம் கதவு திறந்தது. கதவை திறந்தவர் ஒரு தொண்டு கிழவி. அவள் கையில் ஒரு கல் விளக்கு இருந்தது. கிழவி கதவை திறந்ததும் முன்னே நின்ற ஒற்றர் தலைவனை வியப்புடன் ஏறிட்டு பார்த்தாள். அவளுடைய இரு புருவங்களும் மேலே சென்றது. இடது கையின் ஆட்காட்டி விரலை அவன் லேசாக தன் உதடுகளின் மேல் வைத்து உடனே எடுத்து விட்டான் ஒற்றர் தலைவன். அந்த சமிக்ஞையின் கருத்தை கிழவி உணர்ந்திருக்கக்கூடும். உடனே அவளுடைய முகத்தில் இருந்த வியப்பு மாறிவிட்டது. வாருங்கள் ஐயா என்று கதவை நன்றாக திறந்தாள். இருவரும் உள்ளே பிரவேசித்தார்கள். அந்த வீட்டுக்கு அடிக்கடி சென்று பழக்கப்பட்டது போல் குதிரை உள்ளே நுழைந்தது. அது நேரே கூடம், முற்றம் எல்லாவற்றையும் தாண்டி பின்புறம் கதவு அருகில் போய் நின்றது.
கிழவி அங்கே சென்று அந்த கதவையும் திறந்தாள். குதிரை தானாக உள்புகுந்து சென்றது. ஒற்றர் தலைவன் அப்போது விக்ரமனை பார்த்து, இந்த குதிரையின் அறிவை என்னவென்று சொல்வது? முன்னொரு தடவை இங்கே நான் வந்தபோது பின்கட்டில் குதிரையை கட்டியிருந்தேன். இம்முறை அதுவே தன் இருப்பிடத்தை தேடிக்கொண்டு போகிறது. நானும் போய் அதை கொஞ்சம் கவனித்துட்டு வருகிறேன். நீர் இங்கேயுள்ள சிறிய வேலைகளை பார்த்து கொண்டிருங்கள் என்று சொல்லிவிட்டு பின்கதவு வழியாக புகுந்து சென்றான். கிழவியும் கல்விளக்குடன் அவரை பின்தொடர்ந்தான். சுவரில் இருந்த மாடத்தில் நந்தா விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அதன் வெளிச்சத்தில் விக்ரமன் சுற்றும் முற்றும் பார்த்தான். இது நிச்சயமாக வீடல்ல, சிற்ப மண்டபம். அற்புத சிற்ப திறமை வாய்ந்த சிலைகள் காணப்பட்டன. சுவர்களில் பல வர்ணங்களில் தீட்டப்பட்டிருந்த சித்திரங்கள் காட்சியளித்தன. அவை வரையப்பட்டு அநேக வருஷங்கள் ஆகியிருக்க வேண்டும். என்றாலும் ஓவியங்களின் உயிர்கலை சிறிதும் குறையவில்லை. சிலைகளிலும் சித்திரங்களிலும் முக்கியமாக ஒரு பெண்ணின் உருவம் அதிகமாய் காணப்பட்டது. அந்த உருவத்தில் தெய்வீக சௌந்தரியத்தின் கலை தோன்றிற்று. நாட்டிய கலைக்குரிய பலவித தோற்றங்களிலும் பாவங்களிலும் அந்த பெண் உருவத்தின் சிலைகளும் ஓவியங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. அவற்றின் அழகையும் கலைத்திறமையையும் கண்டு விக்ரமன் பிரமிப்படைந்தான். உறையூர் சித்திர மண்டபத்திலும் மாமல்லபுரத்து கலை விழாவிலும் உறையூர் சித்திர மண்டபத்திலும் மாமல்லபுரத்து கலை விழாவிலும் தான் முன்னர் பார்த்த சித்திரங்கள் சிற்பங்கள் எவையும் இந்த பாழடைந்த மண்டபத்துக்குள் மறைந்து கிடக்கும் சிற்பங்களுக்கு அருகில் கூட வர முடியுமா என்று வியந்தான். இவற்றையெல்லாம் அமைத்த மகா சிற்பி எவனோ என்று அறிந்து கொள்ள அவன் துடிதுடித்தான். இதற்குள் ஒற்றர் தலைவன் குதிரையின் போஷாக்கை கவனித்துவிட்டு உள்ளே வந்தான். விக்ரமன் அவனை நோக்கி, ஐயா, என்ன ஆச்சரியமான சிற்பங்கள் இவை! எந்த மகா சிற்பி இவற்றையெல்லாம் அமைத்தவர்? தெய்வீக அழகு காணப்படுகிறது. தெய்வீக அழகு பொருந்திய ஒரு பெண்ணின் உருவம் இங்கே அதிகமாய் காணப்படுகிறது. அந்த பெண் உண்மையாக இருந்தார்களா அல்லது சிற்பியின் சிருஷ்டியா? இந்த அற்புதமான சிற்பங்கள் எல்லாம் ஏன் இந்த இருண்ட காட்டுக்குள் கிடக்க வேண்டும்? எல்லா ஜனங்களும் வந்து பார்க்கும்படி செய்யக்கூடாது? இதையெல்லாம் எனக்கு விவரமாக சொல்ல வேண்டும் என்றான். நான் தான் சொன்னேனே, அது பெரிய கதை என்று. மிஞ்சியுள்ள இரவை தூக்கமின்றி கழிக்க உனக்கு இஷ்டம் இருந்தால் சொல்கிறேன். எனக்கு பசி பிராணன் போகிறது. இதோ பாட்டி பொரிமாவும் வெல்லமும் கொண்டு வருகிறார். முதலில் சாப்பிடுவோம் என்றான் ஒற்றர் தலைவன். அவ்விதமே இருவரும் சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட போது தங்கள் பெயர் இன்னதென்று இன்னும் எனக்கு சொல்லவில்லையே என்றான் விக்ரமன். என் பெயர் வீரசேனன், உம்முடைய பெயர்? விக்ரமன் சிறிது வியப்புடன், என் பெயர் தேவசேனன் என்றான். ரொம்ப நல்லது, நம் இருவருக்கும் பெயர் ஒற்றுமை இருக்கிறது. ஆகையால் நீர் மனம் விட்டு பேசலாம். உறையூருக்கு நீர் இவ்வளவு அவசரமாக போக விரும்பிய காரணம் என்ன?
ரத்ன வியாபாரம் செய்வது உமது நோக்கமாக இருந்தால் முதலில் காஞ்சி நகருக்கல்லவா போக வேண்டும்? ஒற்றர் தலைவனிடம் நன்றியும் அன்பும் கொண்டிருந்த விக்ரமனுக்கு இப்போது சந்தேகமும் பயமும் தோன்றின. ஒருவேளை இவன் நம்முடைய உண்மையை கண்டுபிடித்து விட்டால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே நடந்து கொள்ள வேண்டும். எனது தாயார் உறையூரில் இருக்கிறார். அவர்களை பார்க்கும் ஆவலில்தான் சீக்கிரமாய் போக விரும்புகிறேன். இதென்ன, நீ செண்பகத்தீவை சேர்ந்தவர் அல்லவா என்று சொன்னீர்? என்னுடைய சொந்த ஊர் உறையூர் தான். சில வருஷங்களுக்கு முன்பு பொருள் தேடுவதற்காக செண்பகத்தீவு சென்றேன். உறையூர் பல்லவ சாம்ராஜ்யத்துடன் சேர்ந்து விட்டதால் அதன் பழைய செழிப்பெல்லாம் தான் போய்விட்டதே. ராஜ குடும்பம் இல்லாத ஊரில் ரத்தின வியாபாரம் என்ன நடக்கும்? ராஜ குடும்பத்தை பிரஸ்தாபித்ததால் ஒருவேளை ராணி அருள்மொழியை பற்றி வீரசேனன் ஏதாவது சொல்லக்கூடும் என்று விக்ரமன் எதிர்பார்த்தான். ஆனால் அவனுடைய எண்ணம் நிறைவேறவில்லை. அதன் பின் வீரசேனன் சாப்பிட்டு முடியும் வரையில் மௌன விரதத்தை மேற்கொண்டிருந்தான். ஐயா தேவசேனரே, உமக்கு மரணத்தில் நம்பிக்கை உண்டா என்று ஒற்றர் தலைவன் கேட்டபோது விக்ரமனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இதென்ன கேள்வி? மரணத்தில் நம்பிக்கை உண்டா என்றால், அதாவது மனிதர்கள் உண்மையில் மரணம் அடைகிறார்கள் என்பதாக நீர் நினைக்கிறீரா? உயிர் போய்விட்டது என்று நாம் சொல்லும்போது உண்மையில் உயிர் போகிறதா அல்லது உடல் மட்டும் போய் உயிர் இங்கேயே இந்த உலகத்திலேயே சுற்றி கொண்டிருக்கிறதா? இறந்து போனவர்கள் நம்மை பற்றி நினைக்கிறார்களா? நம்மை பார்க்க வருகிறார்களா? நம்முடைய நடவடிக்கைகளை அவர்கள் கவனிப்பதுண்டா? விக்ரமனுக்கு ஏனோ தனது தந்தை பார்த்திப மகாராஜாவின் நினைவு வந்தது. அவருக்கு தான் கொடுத்த வாக்குறுதியும் ஞாபகம் வந்தது. அவர் இப்போது இவ்வுலகில் இருந்து தன்னுடைய செயல்களை கவனித்துக் கொண்டு வருகிறாரா? எனக்கும் உங்களைப் போல சில சமயம் தோன்றுவதுண்டு. அந்த சந்தேகத்தை தீர்ப்பாரைத்தான் காணோம். எனக்கென்னவோ மரணம் என்பதே பொய் என்று தோன்றுகிறது. மரணத்துக்காக விசனப்படுவதும் பெரும் மூடத்தனம் என்று நினைக்கிறேன். இதோ இந்த வீட்டில் 30 வருஷத்துக்கு முன்னால் ஆயன சிற்பியும் அவருடைய மகள் சிவகாமியும் வாழ்ந்தார்கள். அப்போதெல்லாம் இங்கே ஜல் ஜல் என்ற சதங்கை ஒலியும் கல் கல் என்ற கல்லூரி ஒலியும் மாறி மாறி கேட்டுக்கொண்டிருக்கும். சிவகாமி அற்புத நடனம் ஆடுவாள். அவளுடைய நடன தோற்றங்களை பார்த்து பார்த்து ஆயன சிற்பி சித்திரம் எழுதுவார், சிலைகள் அமைப்பார். ஓஹோ, இந்த தெய்வீக கலை உள்ள பெண் அந்த சிவகாமி தானா? ஆமாம், அப்போது நான் இங்கே அடிக்கடி வருவதுண்டு. மகேந்திர சக்கரவர்த்தியின் காலம். அவருடைய புதல்வருக்கு அச்சமயம் உம்முடைய வயதுதான் இருக்கும். அவருடன் நரசிம்மவர்மனுடன் நானும் வருவேன்.
தூரத்தில் வரும்போதே இந்த வீட்டுக்குள் இருந்து சதங்கையின் ஒலி கிளம்புவது கேட்கும். ஆயனரும் சிவகாமியும் இப்போது இங்கே இல்லை என்று என்னால் நம்பவே முடியவில்லை. அவர்கள் இன்னும் எங்கே இருக்கிறார்கள் என்றே நான் நினைக்கிறேன். இதோ உற்று கேட்டால் சதங்கையின் ஒலியும் கல்லுளியின் ஒலியும் என் காதுக்கு கேட்கின்றன. விக்ரமனுடைய ஆவல் அளவு கடந்து பொங்கிற்று. ஆயனரையும் சிவகாமியையும் பற்றி விவரமாக சொல்ல வேண்டும் என்று வீரசேனரை வேண்டிக் கொண்டான். அவரும் விவரமாக சொன்னார். ஆயனருடைய சிற்பத்திறன்களை குறித்தும் அவருடைய பெண்ணின் அற்புத சௌந்தரியத்தை பற்றியும் அவளுடைய நடனம் கலைத்திறமையை பற்றியும் சொன்னார். நரசிம்ம சக்கரவர்த்தி இளவரசராய் இருந்த காலத்தில் அவருக்கும் சிவகாமிக்கும் ஏற்பட்ட தெய்வீக காதலை பற்றி லேசாக குறிப்பிட்டார். வடக்கே இருந்து ராட்சச புலிகேசி படையெடுத்து வந்ததினால் அந்த காதல் தடைப்பட்டது பற்றியும் சிவகாமியை புலிகேசி சிறைப்பிடித்து சென்றது பற்றியும் விவரித்தார். சிவகாமியை விடுவிக்க நரசிம்ம சக்கரவர்த்தி செய்த முயற்சிகளையும் சிவகாமியின் சபதத்தையும் அதை நரசிம்மர் நிறைவேற்றி வைத்ததையும் இவ்வளவுக்கு பிறகும் சிவகாமி தன்னுடைய காதல் பூர்த்தியாக முடியாத காதல் என்பதை உணர்ந்து நெஞ்சு உடைந்ததையும் பற்றி சொன்னார். கதையை கேட்டுக்கொண்டு வரும்பொழுது விக்ரமன் பல தடவை கண்ணீர் விட்டு விட்டான். நரசிம்ம சக்கரவர்த்தியின் மேல் அவனுக்கு இருந்த மதிப்பு பன்மடங்கு உயர்ந்தது. அவரிடம் அவனுக்கு அபிமானமே உண்டாகிவிட்டது. பார்த்திப மகாராஜாவுக்கு தான் கொடுத்த வாக்குறுதியை நினைத்து கொண்டு நரசிம்மர் தன்னுடைய குல பகைவர் என்பதை ஞாபகப்படுத்தி கொண்டான். கதை முடிந்த சமயம் வெள்ளி முளைத்து விட்டது. ஒரு நாழிகை பொழுதுதான் அவர்கள் தூங்க முடிந்தது. பறவைகளின் உதய கீதத்தினால் எழுப்பப்பட்ட விக்ரமன் கண் விழித்த போது முதல் நாள் இரவில் சம்பவங்கள் எல்லாம் கனவோ என்று சந்தேகம் உண்டாயிற்று. சுற்றுமுற்றும் பார்த்து கனவல்ல, எல்லாம் உண்மைதான் என்று நினைத்து கொண்டான். ஐயா தேவசேனரே, குதிரை சிரம பரிகாரம் செய்து கொண்டு சித்தமாய் இருக்கிறது. நம்மை போல் அது இரவில் கண் விழிக்கவில்லை அல்லவா? நீர் காலை கடன்களை முடித்துவிட்டு உறையூருக்கு கிளம்பலாம் என்று ஒற்றர் தலைவனின் குரல் வெளியிலிருந்து கேட்டது. கிழவி கொடுத்த எளிய உணவையும் உட்கொண்ட பின் விக்ரமன் வீரசேனரிடம் விடை பெற்றான். அப்போது அவன், ஐயா, உமக்கு நான் எவ்வளவோ கடமைப்பட்டிருக்கிறேன். என் உயிரை காப்பாற்றியதற்கு பிரதி ஒன்றும் செய்ய முடியாது. ஆனாலும் குதிரையை இலவசமாக பெற்றுக்கொள்ள எனக்கு விருப்பமில்லை. குதிரைக்கு ஈடாக இந்த ரத்தினங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கைப்பிடி ரத்தினங்களை அள்ளி கொடுத்தான். நீ சொல்வது தவறு. என் அருமை குதிரையை உனக்கு நான் தானம் கொடுக்கவில்லை, இரவலாக தான் கொடுத்திருக்கிறேன்.
உறையூரில் உமது காரியத்தை முடித்துக்கொண்டு இதே இடத்தில் வந்து திருப்பி குதிரையை ஒப்புவிக்க வேண்டும் என்றார் ஒற்றர் தலைவன். அப்படியே செய்கிறேன். ஆனாலும் என்னுடைய நன்றிக்கு அறிகுறியாக இந்த ரத்தினங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றான் விக்ரமன். வீரசேனன் அதற்கிணங்கி ரத்தினங்களை பெற்றுக்கொண்டான். விக்ரமன் குதிரை மீது ஏறியதும் ஒற்றர் தலைவன் குதிரையை தட்டி கொடுத்து, ஐயா, இந்த குதிரை அடிக்கடி உறையூருக்கு போய் பழக்கமானது. அதற்கே பாதை நன்றாக தெரியும். அதன் வழியே விட்டுவிட்டால் உம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும். நீர் வழி விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்றான். குதிரை காட்டுப்பாதையில் போகத் தொடங்கியது. சிற்பியின் வீடும் ஒற்றர் தலைவனும் மறையும் வரையில் விக்ரமன் திரும்பி பார்த்து கொண்டே போனான். காலை வெளிச்சத்தில் அந்த ஒற்றர் தலைவனை பார்த்தபோது ஆஜானு பகவான அவனது கம்பீர தோற்றமும் முகப்பொலிவும் விக்ரமனுடைய மனதை பெரிதும் கவர்ந்தன. வெகுநேரம் வரையில் அந்த தோற்றம் அவனுடைய மனதை விட்டு அகலவில்லை. விக்ரமனை அழைத்துச் சென்ற ஒற்றன் யார்? தொடர்ந்து பார்த்திபன் கனவு கேட்கலாம் நண்பர்களே. இந்த கதையை கேளுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.